அப்போ நான் திராவிட மாடல் காங்கிரீட் நல்லா பார்த்தோம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போட்ட சிமெண்ட் இது மக்களுடைய மதிப்பணம் பார்த்துங்க இதுதான் திராவிட மாடல் நேற்று தான் முதல் ஒரு இந்த தொகுதி இப்படி பக்கத்தில் வந்துட்டு போனாரு அங்கே ஒரு கரண்ட் பிரச்சனை இருக்குது அதையும் பார்க்கல இன்னைக்கு காலையில் இப்போ இது விழுந்துச்சு இது எந்த அளவுக்கு சாத்தியம் நீங்களே பாருங்க இதுக்கு ஒரு கோடி ரூபாய் மக்கள் போச்சு மக்கள் போனோம்

இளிநகர் பகுதியை சார்ந்த ஒன்பதாவது கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு தான் இந்த திட்டத்தையே பண்ணியிருக்காங்க ஆனால் அதை இன்னைக்கு கையை வச்சு எடுத்தால் அது எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா இப்போது கையை வச்சு எடுத்துருப்பாங்க இப்போ அவங்க அதிமுக சார்ந்த ஒரு நம்ம சகோதர ஒருத்தர் அது மாதிரி பண்ணியிருந்தாரு அந்த காங்கிரீட் அப்படியே அந்த மாவு மாதிரி பிஸ்கட்டு நுரையிற மாதிரி அப்படியே மாவு மாதிரி வெளியே வந்தது பார்த்தீங்களா இதுதான் திராவிட மாடல் போல் நேற்று கூட இங்கே முதல் முதல்வர் வந்து ஒரு திட்டத்தை அறிவிச்சுட்டு போகிறாங்க இதெல்லாம் முதலுடைய பார்வைக்கு தெரியுமா இல்லை இங்கே இருக்க அதிகாரிகள் பண்ணுறாங்களான்றதை மக்களுடைய பார்வைக்கு நாங்கள் விடுறோம் நன்றி வணக்கம் Thank <laughs> you.